ஹலோ வணக்கம் மக்களே, இது உங்கள் Toronto Tamil. இன்றைக்கு நாங்கள் எங்க வந்து நிக்கிறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, துவா எங்க வந்து நிக்கிறோம் நீங்க சொல்லுங்க.
இன்றைக்கு வந்து ஜெப்னால இருந்து எடுத்து வெளியிட்ட ஒரு விலங்கு தெறிக்கும் ஒரு இலங்கை தமிழ் படம் ஒன்றுக்கு தான் வந்திருக்கோம்.
படத்துக்கு
அப்போ உள்ளுக்கு இதுல வந்து எங்க டிக்கெட் கொடுக்குற அந்த மாதிரி இருக்கு. இவரை தெரிஞ்சிருக்கு. இவர் வந்து அங்கே வந்து டிக்டாக்ல பெரிய ஃபேமஸ் ஆனால் அங்கே வந்து டிக்கெட் கொடுக்குறாங்க, அவரை லேசா அழைச்சு போறாங்க. அது தெரியும். இங்க எங்க இது எங்க ஆ ஆ அண்ணா இங்கே ஆள் வந்துருக்கு.
ஓகே ஓகே
முழு பேரையும் ரக்கிருக்கா படத்துக்கு. டிக்கெட் டிக்கெட் இதான் டிக்கெட். இப்ப எங்களுக்கு
இப்ப வந்து எங்களுக்கு பெருசா இந்த படத்தை பற்றி தெரியாது. இது வந்து ஒரு ஈழத்தில் எடுக்கப்பட்ட ஒரு சிறந்த படமா தான். இப்ப ஈழத்துல 2 நாள் ஓடிட்டேன்.
ஈழத்தில் வெள்ளி 14ஆம் தேதி ஓடிட்டு 14, 15, 16. இங்கே வந்து 15உம் 16உம் ஓடும். இன்றைக்கும் நாளைக்கும் ஓடும். 1 மணி ஷோவும் 4 மணி ஷோவும் இருக்குது 2 நாளும்.
அதான் எங்களுக்கு வந்து எல்லாரும் இது ஒரு நல்ல படம்னு சொன்ன வழியா தான் இன்றைக்கு மெனக்கட்டு வேலையெல்லாம் கட் பண்ணி வந்திருக்காங்க பெரியார்.
கணக்க பேர் உள்ளுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
உண்மையில வந்து எங்களுக்கு வந்து இந்த டைரக்டராக இது ஒன்றும் எங்களுக்கு பெருசா தெரியாது. அதால தான் இப்ப அதை பற்றி தெரிஞ்ச ஒரு ஆளை கூப்பிடு.
அதான் அண்ணன் கொண்டார். இப்ப
இவர் வந்து படத்தோட சேர்ந்து பயணிச்ச ஒரு ஆள். அப்ப அதான் இவரை படத்தை பற்றி தெரியும். இந்த படத்தை டைரக்ட் பண்ணது வந்து கனடால செஞ்சவங்க.
பிறகு
பிரகாஷ் வந்து கனடால இருக்கிறாரோ இல்ல இங்க இலங்கையில இருந்து டைரக்ட் பண்ணவர்.
இல்லை, அவர் வந்து இலங்கையில் இருக்கிறார். இங்கே ஹீரோ தான் இங்கே கனடா.
ஹீரோ கனடா. ஹீரோன்ற பேர் என்ன? இவர் தான் ஹீரோ டேனியன்.
யா
டேனியன் தான் ஹீரோவா நடிச்சிருக்கிறார். அவர் வந்து நிறைய படம் வந்து நடிச்சிருக்கிறார்.
யா நடிச்சிருக்கிறார்.
இது இப்ப என்ன சம்பந்தமான கதை என்ன இந்த
ஸோ
இது வந்து இலங்கையில் நடந்த பிரச்சனை, அந்த யுத்தத்தின் ஒரு கதையை வச்சு தான் எடுத்தது.
படம்
இப்போ அந்த அந்த யுத்த காலத்தில் அவங்க இருந்தபோது மக்கள் என்ன மாதிரி சந்தோஷமா இதாக இருந்தவர். இப்போ எவ்வளோத்துக்கு அந்த இளைஞர்கள் எல்லாம் எவ்வளோ இதாக போயிட்டாங்க, பழுதாக போயிட்டாங்க. அந்த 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 ஒரு இதை வச்சு தான். இப்போ
நோக்கது?
இவர் கதைக்கிறத பார்த்தா இவருக்கு கதை தெரியும் போல இவர் அங்கால
அவங்க இல்லாத டைமில்
நீங்கள்
இல்லாத
பக்கம் கதை கேட்கணும்.
நடிச்சிருக்கிறீங்களா?
இல்லை, நான் அதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை. ஒரு சில கதைகள் தெரியும்.
என்ன இவர் இங்க எடுத்து தான் நடிச்சிருப்பார், இலங்கையில எடுத்தபடியா அது கொஞ்சம் பிரச்சனையா போடும். இல்ல இங்க இருந்தா ஆள் இப்ப மெயின் இதா தான் இருப்பார். ஓகே, அப்ப
சரி, ஓகே, thanks அண்ணன்.
ஓகே, நன்றி.
படத்தை பார்த்துட்டு என்ன பார்க்காம எதுவும் கதைக்க முடியாது இல்லையா?
வாங்க, நாளைக்கும் படம் ஓடும்.
மற்றவர்கள் கட்டாயம் எல்லாரும் வாங்க
வரலாம், வந்து பாருங்க.
நாளைக்கு என்ன டைம் ஓடுதோ அந்த டைம்.
ஒரு மணி மதியம், மதியம் 1 மணிக்கு ஓடுது.
இன்றைக்கு நாங்கள் இரவு வீடியோ போடுவோம். நீங்க வந்து பார்த்துட்டு நாளைக்கு வாரண்டா வரலாம். ஓ
முதலாவது ஷோ, ரெண்டாவது ஷோ 4 மணிக்கு ஓடுது.
ஓகே,
டிக்கெட் வந்து $25 தான்.
$25 டிக்கெட், பெரிய விலை இல்லை. இந்திய படம் எல்லாத்துக்கும் 25 ரூபா கொடுத்து பார்க்குறோம் நாங்கள். இதுவும் ஒரு முழு நீள திரைப்படம். என்ன முழு நீள திரைப்படம், சும்மா ஷார்ட் ஃபிலிம் 1 hour அப்படி இல்லை, ஒரு 2.5 மணித்தியால படம்.
யா, முழு நீள திரைப்படம்.
நீங்க வடிவா இருந்து பார்த்து ஒரு பாப்கார்ன் பெப்சி மடிச்சு வடிவா பார்த்துட்டு போகலாம்.
போகலாம்.
ஓகே ஓகே.
நல்லா.
வாசிக்கிறேன். இந்த வாழ்த்து மடலை தனேஷ் ராஜ் அவர்களுக்கு நான் வழங்குகிறேன். On behalf of the Legislature of Ontario, I pleased to extend my sincere congratulations to Danesh Raj. Legislature of Ontario, I pleased to extend my sincere congratulations to Prakash Raja, Director. அதை எங்களுடைய இல்லை எனக்கு Prakash Navaratnam அவர்கள் அவர் சார்பாக வேண்டுகிறார். The director of விலங்கு தெறிக்கும், your artistic leadership and creative direction have brought a powerful and engaging story to the people, especially the Tamil diaspora and the Tamil Eelam people, touching the heart of so many lives. Your talent and vision.
Movie start பண்ணணும். So அதான் பார்த்தேன். ஓகே, thank you வந்த எல்லாருக்கும். Thank you very much. First of all, again, once again, thank you MPP Bhavanana, please வாங்க. Just for
அப்படி சுதந்திரம்.
இறுதிக்கட்டமாக மக்கள் வட்டுவாகல், முள்ளிவாய்க்கால், பொக்கணை மற்றும் மாத்தளன் பகுதிகளை நோக்கி இடம்பெயர்ந்த வண்ணமாக இருக்கின்றனர். மேற்படி பகுதிகளில் செஞ்சிலுவை சங்கத்தினர் மருத்துவ சேவையினை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அதிகளவு மக்கள் காயம்.
சைக்கிள் கிளாஸுக்கு போயிட்டு வரைக்குள்ள காத்து போயிட்டு.
அது பேரு
வெட்டி தானே சுத்தி கொண்டிருக்கேன். கொண்டு வர்றதுக்கு என்ன பிரச்சனை?
உனக்கும் தெரிஞ்சு போச்சு, இதுதான் குடும்பத்துக்கு வேலைவா.
தம்பி, ஸ்கூல் முடிய கொண்டு வந்து விட்டுட்டு போ.
இதுதான்.
மணி எனக்கு.
எனக்கொண்ட கட்டி வைக்க சொன்னா பார்த்து, எனக்கொண்ட கட்டி வைக்க சொன்னா உங்களோட ஏற்றி கொண்டு போக சொல்லும். கவனம், ஹெல்மெட்டை போடு ரவைக்கு.
அமீர், உங்க எங்களை தான் இருக்கான். அவன் யாருன்னு தெரியுமா? ஆ?
அடிமை விலகுக தெறிக்க, இருளின் ஆட்சியை முடிக்க, எதிரிகள் பதை பதைக்க, மரண காட்டினேன்.
ரத்தம் மொத்தம் கொதிக்குது, ரவுடி தலைகள் சிதறுது, யுத்த வேட்டை நடக்குது, யுகத்தின் சாபம் தொலையுது. எதிரில் எவனும் இல்லை என்று சதி.
Don't move. என் மனசாட்சியை பொறுத்த வரைக்கும் நீ தப்பு பண்ணாதவன். நீ இங்கேருந்து போயிரு, நான் பார்த்துக்கிறேன்.
ஐயா, என் பிள்ளைய பாருங்க ஐயா. ஐயா ஐயா ஐயா, என் பிள்ளை, என் பிள்ளை.
வன்முறைக்கு எதிராக நடத்தப்படுகின்ற வன்முறையும் அகிம்சைதான். வன்முறையை சகித்துக்கொள் என்கின்ற அகிம்சையும் வன்முறைதான்.
சொல்லல படத்தை பற்றி எப்படி?
சொல்லுவாங்க, சம்பவம் நல்லா இருக்கு. எதிர்பார்த்த அளவுக்கு செய்திருக்காங்க.
சவுண்ட் சிஸ்டம் சூப்பரா இருக்கு.
சவுண்ட் எல்லாம் சூப்பர், வாய்ஸ்கள் எல்லாம் ஓகே, நல்லா இருக்கு. எதிர்பார்த்தது ஓகே.
உங்களை பற்றி அவர்கள் சொல்லுங்க. நீங்க எங்க இருக்கிறீங்க?
நான் வந்து யூகேல இருக்கிறேன்.
யூகேல இருக்கிறீங்க. இப்ப படத்துக்காக இங்க படத்துக்காக தான் சொல்லுங்க.
யூகேல இருக்கிறேன். படத்துக்காக இங்கே கனடாவுக்கு வந்திருக்கிறேன்.
ஸ்ரீலங்கா
ஸ்ரீலங்கா போனது படத்துக்காக, இங்கே வந்தது படத்துக்காக தான்.
ஓகே, உங்களோட நடிப்பு வந்து நல்லா இருந்தது. இதுல வேறையும் ஷார்ட் பிலிம்களில் பார்த்துருக்கோம்,
நன்றி.
நடிச்சிருக்கீங்க.
நல்லா இருந்தது.
சின்ன வயசுல இருந்து நடிச்சுட்டு தான் இருக்கிறேன்.
சின்ன வயசு.
இப்போ இதான் பிரேக் த்ரூ ஃபுல் படத்துல நடிக்கிறதுக்கு.
அப்ப இந்த படத்துல ஊத்தி இந்த பச்சையெல்லாம் ரியலா குத்துறா இல்லாட்டி இருக்கா?
அது ரியலா குத்துனா ப்ரோ, சும்மா ப்ரோ.
இல்ல சும்மா.
ஸ்லீப்ஸ் ஸ்லீப்ஸ் ஸ்லீப்ஸ்.
நல்லா இருந்தது. இதுல ஓனாய்
அந்த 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 கிரெடிட் வந்து எங்களோட ஒய்ஃபுக்கு தான் ப்ரோ.
நல்லா இருந்தா நான்
என் ஒய்ஃபுக்கு தான். என் அவ தான் அந்த வேலை பார்த்தது, கரெக்டாக டிசைன் பண்ணியிருக்கு.
ஓகே.
நல்ல கதை, மிரட்டுற தன்மை இருக்குல்ல, அது
நடி யா வில்லன் அந்த இது வந்து உங்களுக்கு நல்ல சூட்டா இருந்தது. இப்ப இந்தியன் படம் இல்ல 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 கெட்டப் இல்ல இல்ல,
அதுல வில்லன் என்ன பிடிச்சிருந்தது இல்லை, கெட்டப்பா இல்லை குரலா இல்லாட்டி நடிப்பா?
கெட்ட குரல்
உங்களோட நடிப்பும் குரலும், அந்த குரல் வந்து நல்ல சிங்கானது.
நல்ல கம்பீரமா நல்லா இருக்கு.
ஸோ அது நல்லா இருந்தது. அப்படியே தொடர்ந்து கொண்டு பண்ணீங்கன்னா பெரிய இது இருக்கு.
வாய்ப்பு தந்தா செய்வோம் பிரதர். ஆனால் வாய்ப்பு வரணுமே.
யா அதான் வாய்ப்பு வருமாண்ணா, நல்லா செஞ்சா
இதை பார்த்துட்டு வேற.
அப்படியா?
ஆட்டோமேட்டிக்கா வாய்ப்பு வருமா.
சரி சரி, நன்றி.
அதுக்கு thanks thanks
நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு நன்றி.
கண்டிப்பா
thanks
எங்க ஈழத்துல இருக்கிற கலைஞர்களுக்கும் இது ஒரு ஊக்குவிப்பு தானே.
கண்டிப்பாக.
மற்ற பிரகாஷ் ஒரு சிறந்த ஒரு நல்ல ஒரு படைப்புகள் எல்லாம் கொடுத்துட்டு வர.
இப்போ இதுக்கு முதல்ல இங்கே வனவேட்டன்னு சொல்லி இங்கே ஓடினாங்க.
இங்க ரிலீஸ் ஆனது. ஆமாம், பார்த்துருக்கிறேன் நல்லா. உண்மையிலே அவருக்கும் ஒரு பெரிய ஒரு தெரியுமா, ஆளை படிச்சிருக்கிறேன், அவ்வளோதான்.
யா, இல்லை சூப்பர்.
okay thanks.
அதே மாதிரி இந்த படத்தில் வந்து இத்தனை 200க்கு மேற்பட்ட ஆட்கள் ஒர்க் பண்ணியிருக்கிறோம். ஸோ அவ்வளோ பேரையும் வந்து மேனேஜ் பண்ணி இந்த ப்ராடக்ட்டை வெளியில் கொண்டு வந்து it's good job.
அதான் இந்த it's not easy.
Yeah, it's good.
Yeah, thank you thank you.
Thank you for coming.
Thanks.
No problem.
இது வரைக்கும் இப்படி பார்த்ததில்லை, நாங்கள் பெருசாக பார்க்குறதில்ல.
Thank you, thank you,
ஆனால் இப்போ வந்து பார்த்ததில்ல நல்லா இருக்குது உண்மையாக படம் நல்லா இருக்குது.
thank you, thank you, thank you.
உங்களோட நடிப்பு மற்ற வில்லன் இது நல்லா இருக்குது.
மற்ற உங்களோட டயலாக் எல்லாம் சூப்பராக இருக்குது.
நன்றி நன்றி நன்றி.
இப்போ நீங்களும் மற்றது எங்கள்ட ஈழத்து கலைஞர்களோட சேர்ந்து இந்த படைப்பை கொடுத்துருக்கிறீங்க, அதுக்கு உங்களுக்கு பெரிய ஒரு நன்றி மேல சொல்லணும்.
ஆ
எப்படி உங்களுக்கு இந்த உங்களோட உருவாக்கம் இப்படி தோணுச்சு உங்களுக்கு இது நடிக்கிறதுக்கு?
விளங்க திருப்பி கேளுங்க.
எப்படி உங்களுக்கு இது இப்படி ஒன்று செய்யணும்னு சொல்லி உங்களுக்கு?
என்னன்னா இப்போ நான் இப்போ தொடர்ந்து படங்கள் செஞ்சோன்னு இருக்கிறோம். பட் இப்போ வித்தியாசமா ஒரு கதை ஒன்று செய்யணும். இப்போ நான் டிரெக்டரோட கதைக்கும் போது சொன்ன விஷயம் தான். இப்போ இப்படி ஒரு லைன் எடுத்து செய்வோம். என்ன அப்போ நான் பார்த்தோம், ஓகே எங்கட இப்போ ஒரு தேவையான ஒரு விஷயமா இருக்கு, ரைட்?
யா,
அப்போ நாங்கள் அதை கரெக்டாக கொண்டு போகிறதுக்கு எங்களுக்கு சரியான ஒரு விஷயமா இருந்தது வந்து இப்படி ஒரு போராளியை வச்சு அதை நாங்கள் அந்த கதையை நகர்த்தினா அது சரியா மக்கள்கிட்ட போய் சேரும்
அது நல்லா இருக்கு.
ஆமாம்
என்ற ஒரு விஷயம் தான் இருந்தது. பட் இருக்கிற உண்மையும் தான்.
ஆமாம்,
கன இடத்துல வந்து அந்த ஒரு சீனில் பார்த்துருப்பேன், கடைசி அந்த வில்லன் வந்து சொல்லுவார், இங்கே எங்களோட ஹீரோ இருக்கிறாரு.
யா யா,
ஏன்னா அது உண்மையான அர்த்தம் என்னன்னா, இன்றைக்கு எங்களோட போராளிகள் நிலைமை அதுதான்.
ம்
அன்றைய போராட நாட்கள் வந்து இன்றைக்கு அப்படிதான் இருக்கணும்.
நிலைமை அதான்
இருக்கு
ஒன்றுமே இல்லாம, வசதி இல்லாம, நிறைய வசதி இல்லாம, ஒன்றும் இல்லாம அப்படிதான் கஷ்டப்படணும் இருக்கணும், ரைட்?
நிறைய மாறிட்டுது இப்போ கஷ்டப்படுதான்.
அப்போ அதை தான் அப்படி அப்படி சில சீன் நான் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறோம் கடைசி விஷயத்த.
யா,
இனி அதை மக்கள் எப்படி அதை இது கொண்டாட மட்டும்தான் இருக்குது.
இல்லை இல்லை, இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஜேர்னல்ல இருக்கிற மாதிரி இருக்குது.
ஏ ஒரு கொமர்ஷியலா
நீங்க அதை வச்சு நாங்க யோசிச்சது வந்து அங்கேயே தான் படம் இருக்க போகுது. ஆனா நீங்க அதை வச்சு இங்க இந்த காலத்துல படம் எடுத்தது வந்து ஒரு டோட்டலி நாங்க எதிர்பார்க்காத ஒன்று தான்.
இல்ல. ஓ இந்த காலத்து ஏ ஏ
ஏன்னா இவங்க சொன்னதை அப்படித்தான் சொல்லுவாங்க, அங்க இருக்க படம் வந்து. ஆனா அதை வச்சு நீங்க இங்க நல்லா எடுத்திருக்கீங்க. வில்லனே நல்லா நடிச்சிருக்கீங்க.
நல்ல கம்பீரமான குரல், உங்களோட இதுவும் வந்து நல்ல கெத்தா நல்லா இருக்கு.
Thank you.
மற்ற மியூசிக்கும் நல்லா இருக்கு.
Oh, music is friend Prakash
director வந்து இவர்கிட்ட ஃப்ரெண்ட் தான், இவரோட படிச்சவர்
படிச்சவர் ஃப்ரெண்டு எல்லாம் படிச்சவர்
படிச்ச படிச்ச.
படிச்சவர் தெரியும் தானே.
தெரியும்.
அப்போ okay okay thanks
Okay, thanks.
Okay, thank you, thank you, thank you, thank you, thank you.
okay. நீங்க அங்கங்க இருக்கிறீங்க?
அங்கே என்ன?
நான் சொந்த இடம் திருகோணமலை. ஆனால் என்ன திருமலை பிரணவன் என்றால் தெரியும்.
திருவோணம். ஆ
ஆல்ரெடி ஸ்ரீலங்காவில் வந்து 8 படம் செய்திருக்கிறேன்.
ஆ ஆல்ரெடி செஞ்சு.
ஓகே, பிரகாஷோட வந்து இந்த படத்தின் டிரெக்டர் பிரகாஷோட வந்து ஏற்கனவே ஒரு படம் செய்தேன் நான், வனவேட்டை 2 சொல்லி
ஓ, வணக்கம்.
ஆ வேணாம்
2 செய்தேன் நான்.
இங்கெல்லாம் ஓடிடு.
அதுக்கப்புறம் ராட்சசராமன் செய்தேன் நான், இங்கே வந்தது.
ஆ ஓகே ஓகே.
மற்ற இங்கே ரிலீஸ் ஆன ஊழி செய்தேன் நான், இங்கே ஜோசப் ரஞ்சித் சார் ஊழியும் செய்தேன்.
ஆ ஊரி ஓ ஊழி ஊழி ஓ வந்தது.
யா, இப்போ வார மாதம் மூக்குத்தி பூ வந்து இங்கே ரிலீஸ் ஆகிருக்கு வார ஏப்ரல் செஞ்சு
ஆ அப்போ நிறைய படங்கள் செஞ்சு கொண்டிருக்கீங்க பிஸியா
ஈழத்து கலைஞர்களும் இப்போ வேற வேற என்னன்னு சொல்றது,
இப்போ
இப்போ.
இந்தியாவுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி வந்திருக்கிறாங்க.
செய்கிறோம். யா, எங்கள்கிட்ட இலங்கையில இருக்க கலைஞர்கள்ட்ட திறமைகள் இருக்குது.
ஆமாம்,
ஏ
ஆனா ப்ரொடியூசர்ஸ் இல்லை, அதுதான் காணாது.
கொஞ்சம் வளங்கள் காணாம இருக்கு. அது ஆமாம்.
இப்போ நாங்கள் அங்கே இருக்க கூட வந்து நாங்கள் ஒரு நாளும் வந்து படத்துக்கு காசு வாங்கி படம் செய்ததில்லை. நாங்கள் ஃப்ரீயாக தான். நாங்கள் எங்கடாக்கள்கிட்ட தெரியும் ப்ரொடியூசர்ஸ் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க.
யா யா
ஸோ நாங்கள் அவங்களை என்கரேஜ் பண்ணுவோம்.
யா
அதுக்காண்டி தான் நிறைய விஷயங்கள்
மற்றது இன்னும் ஒரு பிரச்சனை இருக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஈழத்தில் இருக்கிறார்கள்ன்ற ஆட்களை வந்து இந்தியாவை தான் நோக்கி போயிடும் ப்ரொடியூஸ் பண்ணி ஒருத்தரும் வந்து ஈழத்துல படம் போட்டு எடுக்கணுமென்ற ஊக்கம்
யா வராங்க இல்லை யா
அந்த இதில். ஆனா நீங்க இப்படி ஒரு தரமான இதுகளை செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா எல்லாம்
வரும்
வரும் கட்டாயம். இப்போ இருந்ததுக்கு நான் முதல் இருந்ததுக்கு இப்போ எவ்வளோ வந்து
வரும், கட்டாயம் வரும்.
கொஞ்சம் கொஞ்சம் மேலே.
டெவலப் ஆகிருக்கு,
ஆமாம்,
ஓ
இன்னும் டெவலப் ஆகிருக்குது.
உண்மை.
ஸோ இந்த படம் வந்து நல்லா இருக்குது. இன்னும் அடுத்தடுத்த கட்ட படங்கள் வர வர வர்றதுக்கு இருக்குது. இப்போ போய்க்கொண்ட படங்கள் நிறைய ப்ரொஜெக்டுகள் அதெல்லாம் வரும், வர நல்லா இருக்கும். பார்ப்போம், முன்னோருவோம். எங்களோட அதாவது இந்தியாவை போலவே இலங்கையிலையும் வந்து ஈழத்துலையும் வந்து இந்த சினிமான்றது வந்து ஒரு ப்ரொஃபஷனலான ஒரு துறையாக வந்து வரும் கட்டாயம்.
யா யா கட்டாயம். ஓ யா யா கட்டாயம்.
பார்ப்போம் டெவலப் ஆகும்.
முயற்சி செஞ்சா கட்டாயம்.
ஆனால் எங்களுடைய படங்களுக்கு எங்களோட மக்கள் தான் ஆதரவு கொடுக்கணும். அதுதான் உண்மையாக பிரச்சனை.
ஓ உண்மைதான்
இப்போ உண்மையாக எங்களோட மக்கள் இந்திய படங்களுக்கு கொடுக்குற ஆதரவு அளவு வந்து எங்களோட படங்களுக்கு கொடுக்குறதில்ல. ஸோ எங்கடாக்களே எங்களோட படங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்கன்னா இந்த படம் இன்னும் வந்து இன்ட்ரெஸ்டாக இன்னும் உற்சாகமாக வந்து உங்கள் படங்களை செய்வாங்க.
உண்மைதான்.
Okay,
okay, thanks அண்ணா.
நன்றி.
Thanks அண்ணா கருத்து சொன்னது. இந்த படம் பார்க்க வந்தவர் இவர் வந்து ஒரு டிக்டாக்ல பிரபலமான ஆள். அஞ்சான மாதிரி, அஞ்சான தெரிஞ்ச மாதிரி குட்டி மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் குட்டி ஒன்று
இதை வந்து அண்ணா நீங்க இந்த மாதிரி இந்த படம் எப்படி இருக்கு?
உண்மையாவே நான் எதிர்பார்க்கல இவ்வளோ நல்லா செஞ்சிருப்பாங்களேன்ட்டு. வில்லன் ஹீரோ வேற லெவலில் நடிச்சிருக்கிறாங்க.
வேற லெவல்ல செஞ்சிருக்கோம்.
Camera work super, music background எல்லாம் வேற லெவல். ஆக்சுவலி கனபடம் பார்த்துருக்குறோம், எங்களோட இதில் தமிழாக்கள் செஞ்ச படம் என்று பார்த்துருக்குறோம்.
ஓ
இந்த படம் வந்து டாப், எல்லாத்தையும் பீட் பண்ணியிருக்கு. ஏன்னா இது ஒரு சினிமா ஃபீல், இந்தியாவில் இருக்கிற மூவிஸ் ஃபீல் கொடுத்துருக்கு.
யா
அதே நேரம் கதையும் நல்லா இருந்துச்சு, எல்லாம் சுறுசுறுப்பாக போச்சு. So I really enjoy.
இப்ப நீங்களும் நிறைய படங்கள் வந்து இங்க நடிக்கிற நீங்க. அப்ப அது அது நீங்க அது அதுன்ற இதுல பாக்க இங்க நல்லா நடிச்சிருக்கணும், இந்த படத்துல நல்ல நடிப்பு நடிச்சிருக்கணும் நீங்க நினைக்கிறீங்க?
ரெண்டு பேரும் ஈக்குவலா நடிச்சிருக்கிறாங்க, நல்லா செமையா இருந்தது.
ரெண்டு பேருமே
ஆனால் வில்லனுக்கு கொஞ்சம் ஹெவியா இருந்துச்சு, அவர்கிட்ட வாய்ஸ் கனீனமா இருந்துச்சு.
ஹெவியா இந்த கட்டாயம்.
கம்பீரமா.
யா ஸோ அது நல்லா இருந்துச்சு. பட் நாங்கள் இப்போ அகசியான்ற ஒரு படம் நடிக்கிறோம். ஸோ அதுலேயும் ஒரு இவர் ஒரு பெரிய ஒரு வில்லன்.
அதுலயே நீங்க நடிக்கிறீங்களா? ஆ
ஆமா, இவரும் ஒரு நல்ல வில்லன் தான். ஸோ அது வெரி எக்ஸைட்டிங்.
ஓகே. அது எப்ப வருது அந்த படம்? எப்ப வருதுன்னு தெரியும்?
Very soon, <laughs> date தெரியாது, very soon.
Very oh okay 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 okay. அந்த
கண்டிப்பா அதுக்கு நாங்கள்
Thank you.
படத்துக்கு வெயிட் பண்றோம்.
வெயிட் பண்றோம்.
Alright, no, thank you.
Thanks அண்ணா, உங்களோட கருத்துக்கு நன்றி. யா Yeah.
Thanks.
இப்ப இவரும் வந்து இன்றைக்கு படம் பார்க்க வந்தவர். ஆனா இவரும் வந்து நிறைய படங்கள் வந்து நடிச்சு கொண்டிருக்கிறார்.
நாங்கள் படம் இன்னும் தரவும் போறேன்.
ஓ நீங்க சொல்லுங்க, இந்த படம் வந்து எப்படி இருக்குது உங்களை பொறுத்த?
உண்மையிலே பார்க்க போனா இது வந்து ஈழத்து சினிமாவில ஈழத்து கலைஞர்களோட படைப்பு. இந்த விலங்கு தெறிக்கும். உண்மையாவே சொல்றேன், நாங்க பார்த்த அளவில் ஈழத்து சினிமாவில இவ்வளவு தூரத்துக்கு சாதிக்க முடியும்னு சொன்னா அதை வந்து சாதிச்சு காட்டியிருக்கிறோம். விலங்கு தெறிக்கும் உண்மையிலே ஒரு அருமையான ஒரு கதை. அதாவது வந்து சமூக சீர்கேடுகள், அதாவது இன்று வரைக்கும் இலங்கையில வந்து பல சமூக சீர்கேடுகள் நடந்து கொண்டுதான் இருக்குது. அதுக்கு எதிராக ஒரு குரல் வந்து ஒரு உண்மையாவே அருமையான ஒரு கதை. நீங்க வந்து தியேட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். தியேட்டருக்கு வந்து பாருங்க, அருமையான ஒரு சமூக கதைகளை வந்து எடுத்து வச்சிருக்கணும்.
அதே நேரம் வந்து எப்படி சொல்றது, ஒரு தலைவன் வந்து எப்படி சொல்றது, தலைவன் இல்லா நாட்டில எவ்வளவு அக்கிரமங்கள் அநியாயங்கள் நடக்குது. அந்த அநியாயங்களை தட்டி கேட்க யாருமே வர மாட்டாங்களா? அப்படியான ஒரு சந்தர்ப்பத்துல ஒரு ஆள் வந்து லைக் கோமால இருந்து வாரார். அவர் வந்து சமூகத்துக்கு என்ன செய்யறார், என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்குது, அருமையான ஒரு கதை. நீங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இந்த படத்தை பற்றி உங்களுக்கு முழுமையா விளங்கும். அதே நேரம் வந்து இவர் வந்து லைக் எப்படி சொல்றது, சொல்ல போனா எங்களோட டைரக்டர், அதே நேரம் வந்து ஒரு திறமையான ஒரு ஆக்டர், பல படங்கள் பண்ணியிருக்கிறார். நாங்கள் செய்கிற அடுத்த ஃபியூச்சர் ஃபிலிம்ஸ்ல கூட அண்ணா தான் டைரக்டர். அதே நேரம் வந்து இவருங்கிற ஹீரோ கஜன் அண்ணா, யா தனேஷ் அண்ணா வந்து இயக்கி கொண்டிருக்கிற அடுத்த படம் வந்து அகசியா.
இது வந்து இனி வரப்போற படம், ரைட்?
இனிமேல் என்ற ஒரு நல்ல ஒரு கதையோட வருது உங்களுக்காக. எல்லாரும் வந்து வெயிட் பண்ணுங்க. ஒரு பெஸ்ட்டை தார முடிஞ்ச அளவு எப்படி சொல்றது, இந்தியா சினிமாவால் சாதிக்க முடியாத விஷயங்களை கூட சாதிச்சு கொண்டிருக்கிறோம். எங்கட மண்ணில சாதிக்கிறது மட்டும் இல்லாம கனடா மண்ணில கூட நாங்கள் ஒரு படத்தை எடுத்து அதை ரிலீஸ் பண்ணி சாதிக்கலாம்ன்றதுக்கு வந்து பல அண்ணாக்கள் வந்து இருக்கணும்.
யா,
முக்கியமா கஜன் அண்ணா இருக்கிறார். அவர் வந்து எப்படி சொல்றது, பல விஷயங்களை சாதிச்சு கொண்டிருக்கிறார். திறமையான டைரக்டர்ஸ். அதே நேரம் வந்து எனக்கு பிடிச்ச ஒரு ஆள் வந்து முகுந்தன். அவர் தான் வந்து இந்த சினிமாக்குள்ளேயே என்ன கொண்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டார். அவருக்கு முதல்ல நன்றி சொல்லிக் கொள்றேன். அது எல்லாருக்கும் நன்றி சொல்லிக் கொள்றேன். அதாவது வந்து லைக் ப்ரொடியூசர்ஸ், டைரக்டர்ஸ் பிரகாஷ் அண்ணா, actor and producer like Dhanesh அண்ணா, எல்லாருக்கும் நன்றி. இப்படி ஒரு படைப்பு எங்களுக்காக தந்ததுக்கு. இதே மாதிரி பல படைப்புகளை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். எங்க தமிழ் மக்களுக்காக பல படைப்புகளை இதே மாதிரி தாங்க. உண்மையிலே அருமையான படைப்பு, வரவேற்கத்தக்க விஷயம். நன்றி, thank you.
Thanks.
நான் வந்து உங்களை நடிப்பை விட உங்கள்ட்ட கணக்கு ரேப் எல்லாம் நீங்கள் பாடுறேன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
ஓ, நானும் கேள்விப்பட்டேன். டிக்டாக் அதுகள்ல நான் கேள்விப்பட்டேன் ரேப்புகள் பாடுறேன்.
இப்ப எங்க வியூவர்ஸுக்காண்டி சும்மா சின்ன ரேப்
இது வரைக்கும் நான் எந்த விதமான ஒரு சொல்லி செய்யும் எங்கேயுமே நான் பாடினதில்லை. நீங்க கேட்கறதுக்காக சும்மா ஒரு லைக்
ஆனா நீங்க அப்படி பாடாம இருக்கிறதால உங்களோட வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு வராம இருக்கு. நீங்கள் எங்கேயுமே நீங்கள் பாடி உங்களோட திறமையை நீங்க காட்டினீங்கன்னா அதுக்குரிய வாய்ப்பு கட்டாயம் வரும். நீங்க எங்களுக்கு ஒரு சின்ன லைன் ஒரு ரேப் கொண்டு பாடி பாடி காட்டு.
ஓகே பாடலாம்.
ஓகே,
உன்னை மிஞ்சிட யாரடா, உயர நீ முன்னேறடா, இட்டிக்கு முள்ளங்கிட்ட மேமே பண்ணங்கிட்ட எழுந்து நீ களமாடடா, அதிகாலையில் எழுந்தால் கதிரவன் இவன் களம் நூறாடி முடித்தவன், எரிமலை என்னடா எரிமலை இவன் எழுந்தால் அதுவும் பனிமலை, டேய் வாடா வந்து மோதி பாடுறடா, தொட்டா தொட்ட தருகின் கேளுடா, புயலை அடக்கா உன்னால் முடியுமா, முடிந்தால் நீயும் முயன்று பாடுறடா, பல பொருட்களை மாட்டி கேட்கும் பொப்பட்டை கட்டி கேட்கும் திக்களை மாட்டி கேட்கும் தீமையை விரட்டிக்கவன் ஆயக்கலை கிடத்தையும் ஆதியிலே கட்டத்துண்டு நம்பியவன் நாசமாக்கி சென்றது சேர சொல்ல பாண்டியரும் சேரை கொண்டு வந்ததுண்டு அடிப்படை ஆட்சி கொண்டு ஆண்டு வந்த காலம் உண்டு, ஆன போதும் தலைவன் அச்சமின்றி ஆண்டதுண்டு, போரின் வழி உணர்ந்த போது போடாக என்று விட்டதில்லை, போதாதென்று ஒருமித்து போரின் வர பார்த்ததுண்டு, மானமுள்ள மரத்தமுள்ள மாதம் மாது தோட்டத்திலே மண்குடியில் வாழ்ந்த போது மாடிமனை கட்டவில்லை, அழிவிலும் உயர்ந்து நின்று அடியவனை உயர்த்து மண் சாந்தியை பலத்தை விட்டு சாமர்த்தியத்தை உலகை காப்பான், ஏற்ற இறக்கம் எதுவுமின்றி எல்லோரையும் காத்து நிற்பான், இன்பம் என்ற இனிய முதல் ஏறெடுத்து பார்த்து நிற்கான், துன்பத்திலும் துவண்டி நிற்கான், தோல்வியிலும் தோற்றி நிற்கான். Thank you, thank
Thanks Anna. தலைவர்
very super
you,
கூப்பிட சின்னனாவே
அண்ணா, சூப்பர், நல்லா பாடுறீங்க.
thank you, thank you, thank you, thank you.
யா, Super அண்ணா. யா,
வேற அந்த கொஞ்சம் நான் கதைக்கிறேன்னு கேட்கும் போது
டேய் டேய், இது நான் கொழி கிடக்கு, அப்புறம் உன்னை பற்றி காய்ச்சா அப்புறம் கேட்டுருவேன்.
படிப்பேன் என்ன எங்களை ரெக்கார்டு கொடுக்கலாம் போல. இப்பதான் ஒரு முக்கியமான ஒரு ஆள் வந்து இப்ப வர போறார். அவர் வந்து முதல் டிக்கெட் வித்து கொண்டு வந்த உங்களுக்கு தெரியும், நான் காட்டியிருப்போம். இப்ப வந்து அவர் படத்தை பார்த்துட்டாங்க, அப்ப எக்ஸைட்டிங்கா இருக்கிறார். அவர் தான் இப்ப கதைக்க போறோம். அஞ்சான் வாங்க கொஞ்சம். என்ன இன்னும் டிக்கெட் வித்து முடியல, இல்ல நாளைக்கு விற்க இதுக்கு வச்சிருக்கிறீங்களா?
வணக்கம். இது நாளை டிக்கெட்.
நாளை அன்னைக்கு. எப்படி படம் பார்த்துட்டீங்களா? எப்படி இருக்குது இப்ப?
இப்போ நீங்கள் அதுல இருந்து என்னோட கதைச்சு நீங்கள் இப்போ நீங்கள் படம் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. இப்போ நீங்கள் படம் பார்த்ததுக்கு பார்க்க முதல்ல என்ன திங்க் பண்ணினீங்க, இப்போ எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு?
நான் முதல் பார்க்க முன்ன வந்து என்ன இப்போ ஸ்ரீலங்கா படம் தானே, அப்போ முதல் பார்த்து நாங்கள் ரெண்டு மூணு படங்கள் இங்கே ஓடினது. இப்போ அதோட பார்த்துட்டு அப்படி தான் இருக்கு,
இல்ல ஏன் பம்ம தேவையில்ல, சத்தமா கதைக்கலாம், ஏன் பம்முறீங்க?
அப்படித்தான் இருக்கும்னு நினைச்சேன் நான்.
ஓ
ஆனால் இப்போ பார்த்தா அந்த இந்தியா சினிமா என்ன இப்போ விஜய் தலையில
இப்ப இதுக்கு வந்து விஜய தலை அப்படி கொண்டு தேவையில்லை, அப்படி கொண்டு வேண்டிய தேவையில்லை, விஜய தலை தேவையில்லை.
அவ கட் கட் கட்.
இப்ப வந்து இந்த படத்தை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க அதை சொல்லுங்க.
ஓகே,
விஜய தலை அது முக்கியம் இல்லை. அங்க இருந்து இங்க ஒண்ணுதான் ரசிக்க.
இந்த படத்தை இந்த படத்தில் வந்து இப்போ என்ன சொல்லுவாங்க, சவுண்ட் சிஸ்டம், மற்றது மியூசிக், இந்த ஃபைட், அது எல்லாம் சும்மா செம்மையாக இருக்குது.
ஓ
அதுக்கேற்ற மாதிரி நல்லா இருக்கு.
செம்மையா இருக்கு.
மற்றது
மற்ற வேற என்ன உங்களுக்கு அதுல பிடிச்சதுண்டா என்ன இது?
பிடிச்சது வந்து அந்த கதைகள், இப்போ அங்கே நடந்த சம்பவங்களை அப்படியே எடுத்து காட்டுறாங்க. இப்போ நடக்கிற அந்த சுச்சுவேஷனை இங்கே எடுத்து காட்டிடுறாங்க. ரைட்?
அதோட இன்னொன்னு வந்து ஸ்ரீலங்கால இருக்கிற எல்லாரும் நடிச்சது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கு.
யா, எல்லாம்
என்னன்னா எங்களுக்கு தெரிஞ்சாக்கள் அந்த படத்துல வரைக்கும் நாங்க பார்க்க எங்களுக்கு வித்தியாசமான இவரும் அப்படிதான்.
பார்க்க இவர் எங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு.
நாங்கள் தெரிஞ்சாக்களை பெரிய காட்சி கொண்டு கேட்க இவருக்கு மியூசிக் படிப்பிச்ச ஒரு டீச்சர் வந்து அந்த படத்துல நடிச்சிருக்கிறார். அதை பத்தி சொல்லுங்க நீங்க கூட.
யா
டீச்சர் நடிப்பு எப்படி இருக்கு?
அந்த அந்த நடிப்பு எப்படி இருக்கு டீச்சர்?
யா, டீச்சர் அவ மியூசிக் படித்தவா முந்தி, இப்போ அவ
நீங்க யோசிக்கிறீங்க அவன் மியூசிக் படிச்ச விட ராமா படிப்பிச்சிருக்கலாம்னு யோசிக்கிறீங்க.
யா ராமாவும் சேர்ந்து படிச்சு நடிக்கிறா, நல்லா இருக்கு.
நல்லா நடிக்கிறான்.
மற்றது இப்போ ரெண்டு நாளைக்கும் இருக்கு படம்.
நாளைக்கும் இருக்கு.
ஓ, நாளைக்கு நாளைக்கு யா நாளைக்கு மதியம் 1 மணிக்கு வுட் சைட் சினிமாலாம் ஓட போகுது.
என்ன டைம் இருக்கு? உங்க டைமை சொன்னா என்ன நல்ல படத்தை மிஸ் பண்ண ஆட்கள் விரும்ப மாட்டோம். முதல் ஓடுது நாளைக்கு 1 மணிக்கு வுட் சைட் சினிமா ஓடுது. இவர் தான் நாளைக்கு டிக்கெட் வித்து கொண்டு நிற்பார். நீங்க வந்து டிக்கெட் எவ்வளவு ஒரு டிக்கெட் விலை?
ஓ, வாங்க வாங்க. ஒரு டிக்கெட் விலை வந்து $25, $25.
ஏன்னா சின்ன பிள்ளைய வந்து அரை டிக்கெட்டே இந்த மாதிரி $25. ஸ்ரீலங்கால இருந்து நிறைய படைப்புகள் வந்து வந்து கொண்டு இருக்கு, ரைட்? இப்போ அதுல வந்து இது என்ன, இது இப்ப வரப்போற மாதிரி வந்துட்டாங்க.
இது வந்து இங்கே கனடால எடுத்த படம் அது.
இதுல நீங்கள் நடிச்சேன்னு கேள்விப்பட்ட உண்மை.
ஓ, இதுல நான் ஒரு சிறிய ஒரு கதாபாத்திரத்துக்கு வந்திருக்கேன்.
சிறிய கதாபாத்திரம்னா இப்படிப்பட்ட கதாபாத்திரம்
ஒரு கேங்ஸ்டார் மாதிரி.
கேங்ஸ்டர் படம்.
யா
இதுவும் அப்ப இந்த லெவலுக்கு இருக்கும்னு
ஓகே, இது
யா, இது விட ஒரு லெவலாக இருக்கும்.
எதிர்பார்க்கலாமா? வேற லெவல். ஓகே, அப்படி நிறைய படங்கள் இதுல வந்திருக்கு.
அப்ப
அதுல எல்லாம் போட்டிருக்கணும்.
இது எங்க வாங்க? இதுல ஹைஃபை
இதுல ஒரு படம் இருக்குது. இது வந்து என்ன கைஃபை வந்து அது நீங்களா இந்த படம் எடுத்தது இல்ல?
ஹைஃபை
நான் தான் டைரக்ட் பண்ண ப்ரொடியூஸ் பண்ண நான், டைரக்ஷனும் நான்.
டைரக்ஷனும் நீங்க, ப்ரொடியூஸ் எல்லாமே நீங்க தான் செஞ்சது.
யா,
என்ன இந்த படத்தை பற்றி சொல்ல முடியுமா? இது எப்ப வரப்போதா இல்ல வந்துடுதா?
இது ஏற்கனவே வந்து இங்கே 2 தரம் ஓடி இருக்கு. மூன்றாம் தரம் வந்து 23rd of March, அது வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஒரு 1 o'clock Woodside சினிமாஸில்
ஞாயிற்றுக்கிழமை ஓடுது.
இது என்ன மாதிரியான கதை ஐயா இந்த படம்?
ரிலீஸ். இது வந்து ஒரு கிட்ஸ் என்டர்டைன்மெண்ட்.
நார்மலா சொல்லுவோம்.
ஒரு லவ் சீன் மாதிரியோ அல்ல அது
இது குழந்தைகளுக்கான படம், குழந்தைகளுக்கான படம்.
குழந்தை?
ஆனால் அது எல்லாமே இருக்குது, லவ் சின்ன சின்ன வந்திருக்கும். ஆனால் அது சொல்ல வர்ற விஷயம், குழந்தைகளுக்கு ஊடாக நாங்கள் வளர்ந்து பெரியவர்களான பிறகு நாங்களும் முதியவர்களும் குழந்தைகளாக மாறிடுவோம். அப்போ அதை வந்து இங்கேருந்து கம்யூனிகேட் பண்ண, இதை இவர்களுடைய பார்வையில் அந்த விஷயத்தை வெளிக்காட்டுறது தான் இந்த படம்.
ஆ ஓகே,
ஃபன்னாக இருக்கும், ஃபன் மூடில் தான்.
ஃபன்னான படம். இது இங்க எடுத்தீங்களா இல்ல ஸ்ரீலங்கால எடுத்தாங்க?
ஷூட்டிங் முழுக்களும் இங்கே எடுத்தேன் நான், முக்கால்வாசி கொஞ்சம் வந்து இந்தியாவில் எடுத்தேன்.
ஓகே ஓகே,
இப்போ இந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் முழுக்களும் இந்தியாவில் தான் செய்தேன்.
இந்தியாலாம் செஞ்சோம். ஆ ஓகே ஓகே. அப்போ கட்டாயம் உங்களோட டேட் வந்து என்ன டேட் சொன்னீங்க?
மார்ச் 23 இங்கே வரும் 1 o'clock, 1 மணிக்கு.
மார்ச் 23 வந்து இங்க ஓடுது. என்ன டைம் வந்து ஓடுது? 1 hour, 1 மணிக்கு March 28, 23 23 ஞாயிற்றுக்கிழமை.
23rd, அதாவது ஞாயிற்றுக்கிழமை.
வார நாய்.
இந்த ஞாயிறு விட்டு அடுத்த ஞாயிறு.
ஆ வாரேன். ஓகே, அப்போ இங்கே ஓ
மற்றது இதுக்கு பிறகு ஏப்ரல் 3 இருந்து அமேசான் பிரைம் வந்து இந்த படத்தை எடுத்து ஓடுறாங்க.
ஆ எடுத்திருக்குது Amazon Prime. Okay okay.
இப்போ அவங்க ஏப்ரல் 3க்கு பிறகு அவங்க
ஏப்ரல் 3க்கு பிறகு நீங்கள் அமேசான் பிரைமுக்கு போனீங்கன்னா இந்த படத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம்.
ஒரு என்னாவது
மற்றது
ஓகே,
வேற ஏதாவது நீங்கள் ஏதாவது இந்த படத்தை பற்றி ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? வேற ஏதாவது இதை விட எதை
இல்லை, முக்கியமாக என்னென்னா கிட்ஸுக்கான படங்கள் வந்து மிக அருமை.
அருமை. இது வந்து ஒரு கிட்ஸுக்கான ஒரு படம்னு சொல்லுவாங்க.
இப்போ நீங்கள் பசங்க 2க்கு பிறகு ஒரு முழுமையாக கிட்ஸ் கூட்டமாக நடித்த படம் வந்து வரல.
கிட்ஸ்
இப்போ இது வந்து முழுக்களும் கிட்ஸால்
அப்ப வர்றவங்க வந்து குடும்பமா வந்து இதை பாக்குறது, கிட்ஸோட வந்து பாக்குறது வந்து ஒரு நல்ல வித்தியாசமான
பார்க்கலாம். படம் முழுக்களும் உங்களை என்டர்டைன் பண்ணிக்கொண்டே இருக்கும்.
ஓ
நல்லா வச்சு ரசித்து சிரித்து பார்க்கலாம். அதே நேரத்தில் ஒரு மெசேஜை வந்து சீனியர்ஸும் ஒரு குழந்தைகள் தான் என்கின்ற மெசேஜை வந்து அது உங்களுக்கு அது புரிய வைக்கிற மாதிரி அந்த படம் இருக்கு.
பார்க்கக்கூடிய ஒரு படம். கட்டாயம். ஓகே, அண்ணன் ஹைஃபை படம் வந்து ஒரு குழந்தைகளுக்குரிய குழந்தைகள மெயின் பண்ண ஒரு ஃபன் என்டர்டைன்மெண்ட் ஒரு படம் வந்து நீங்க வந்து பார்க்கலாம். ரன் டைம் வந்து எவ்வளவு வந்து தெரியும்?
2 hours,
2 hours, 2 hours ஓடுது படம்.
1 hour 59 minutes, 1 minute.
Okay, 1 okay. கட்டாயம் எல்லாரும் வந்து கட்டாயம் பார்ப்பாங்க. Thanks அண்ணா, உங்களோட காய்ச்சல் உங்களோட கருத்துக்கு நன்றி.
Take care of seniors என்றுதான் அந்த படம்.
ஆ ஓகே, yeah hi fi.
இப்போ முதல்ல நாங்கள் high five high five.
Ah okay, thanks Anna.
thank you.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட நந்தன் அண்ணா இணைஞ்சிருக்கிறார். அவர் வந்து இப்போ கைவை படத்தை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுங்க. வணக்கம் அண்ணா.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா சுகமா இருக்கிறோம், நீங்களும் சுகமா இருக்கிறோம். இந்த கைவை படத்தை பற்றி சொல்லுங்க அண்ணா, எப்படி என்ன மாதிரி?
யா, இப்போ ஹைஃபை மூவி வந்து நாங்கள் ஆல்ரெடி இங்கே 2 டைம் ஸ்க்ரீன் பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போ நாங்கள் தேர்ட் டைம் வந்து மார்ச் 23 சரியா ஞாயிற்றுக்கிழமை 1 மணிக்கு திருப்பி வுட்சைட் சினிமாவில் நாங்கள் ஸ்க்ரீன் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஹைஃபை என்ற மூவி இந்த தேர்ட் டைம் ஸ்க்ரீன் பண்ணுறதுலேருந்து எங்களுடைய மார்க்கெட்டிங் எக்ஸ்பர்ட்ஸ் என் இங்க்ன்ற என்னுடைய ஒரு மார்க்கெட்டிங் கம்பெனியும், அது மட்டும் இல்லாமல் ME24 Tamil HD TV என்கிற ஒரு டெலிவிஷன் ஒரு மீடியாவும் ஹைஃபைக்கு இப்போ நாங்கள் சப்போர்ட்டிவாக ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த படம் வந்து குறிப்பாக சிறுவர்கள் கூடுதலாக இதில் வர்றாங்க. கூடுதலான இடங்களில் சிறுவர்கள் வர்றபடியாக இது ஒரு கிட்ஸ் என்டர்டெயின்மெண்ட் மூவியாக நாங்கள் பார்க்குறோம்.
மூவியா?
ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் குறிப்பாக இதில் கவனிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த படத்தில் என்ன ஒரு மெசேஜ் என்று கேட்குறவங்களுக்கு இப்போ ஒரு கதைக்கு வயது முதிர்ந்தவர்களை அவங்களோட முதுமை காலத்துல நாங்கள் சரியா பார்க்கறது இல்லை அல்லது சரியான கண்ணோட்டத்தோட நாங்கள் பார்க்க மாட்டோம் என்று நினைக்கிற ஆட்களுக்கு இதே ஒரு மெசேஜோடு நாங்கள் சொல்லியிருக்கோம்.
ஓகே.
என்னன்னு சொன்னா, வயது முதிர்ந்த காலத்துல அந்த முதியவர்களையும் நீங்கள் குழந்தைகளை போல ட்ரீட் பண்ணுங்கன்ற மாதிரி ஒரு மெசேஜ் ஒன்று இதுல சொல்லியிருக்கிறாங்க. உண்மையா இந்த படத்தை நானும் தேர்ட் டைம் பார்க்கறதுக்கு ஆவலா இருக்கிறேன். நீங்க என்ன செய்யலாம்னு சொல்லி சொன்னா, இந்த வீடியோவை யூடியூப்ல பார்த்து கொண்டிருக்காங்க. உங்களோட channel name
Toronto.
Toronto Tamil.
Toronto Tamil என்கின்ற இந்த யூடியூப் சேனல்ல இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க டிக்கெட்ஸ் வேணும்னு சொன்னா நீங்க என்ன செய்யலாம்னு சொன்னா, வுட்சைட் சினிமாக்கு ஞாயிற்றுக்கிழமை சரியா ஒரு 1 மணி அல்லது 12:45க்கு நீங்க வந்தீங்கன்னு சொன்னா டிக்கெட்ஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். அப்படி இல்லை நீங்கள் ஏர்லியாவே டிக்கெட்ஸ் நீங்கள் ஆர்டர் பண்ண வேணும்னு சொன்னா 437-997-2307, 437-997-2307 என்ற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நிச்சயமா உங்களுக்குரிய டிக்கெட்ஸை நீங்கள் இ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ரிசர்வ் பண்ணலாம் என்று சொல்லிக்கொண்டு இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை தந்த டொரண்டோ தமிழுக்கும் இந்த ரெண்டு நண்பர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.
Thanks அண்ணா, எங்களோட கதைச்சதுக்கும் thanks அண்ணா.
நன்றி அண்ணா, உங்களோட படமும்
உங்களோட படம் வந்து நல்ல இது வெற்றியாக ஓடணும்னு நாங்களும் வாழ்த்துறோம்.
Thank you, thank you,
Thanks Anna.
Thanks.
thanks.
Okay.
நீங்கள் ஜாயின் பண்ணுங்க.